சிறைக்குள்ளே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற கரப்ஷன் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ கடவுளுக்கே பொறுக்காது. ஆமாம், கடவுளுக்கே பொறுக்காது அந்த அளவுக்கு கரப்ஷன். இஸ்லாமிய பெண்களுக்காக முத்தலாக் சட்டம், பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்து ஐயா மோடி அவர்கள் தான். இதையெல்லாம் இவங்க வந்து பாராட்டுறது கிடையாது. என்னதான் பண்ணாலும் இஸ்லாமிய எதிராக பிஜேபி செயல்பட்டாங்க, இஸ்லாமிய எதிராக பிஜேபி செயல்பட்டாங்க. குறிப்பிட்ட திமுகவை மட்டுமே நிராகரிக்க வேண்டிய எண்ணம் எங்களுக்கு கிடையாது. பிஜேபி அரசாங்கம் எது செய்தாலும் அது இந்துக்களுக்கு ஆதரவாகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இவர்கள் ஓட்டு வாங்குவதற்கு உண்டான செயல்கள் தான் வந்து எதிர்கட்சிகள் வந்து செயல்பட்டிருக்காங்க. இப்போ நாம் என்ன கேட்குறோம்?
info four Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பாரத் இந்து முன்னணி மாநில தலைவர் ஆர் டி பிரபு சார் நம்ம கூட இருக்காரு. அவர் கூட தொடர்ந்து பேசுவோம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
எலெக்ஷன் அப்போ கருப்பு கொடி காட்டி பல அமைச்சர்களை வந்துட்டு உள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடுத்திருக்கீங்க. இதனால நீங்க என்னென்ன பின் விளைவுகளை எதிர்கொண்டீங்க? நீங்க தடுத்ததற்கு உங்களுக்கு சரியான பதில் கிடைச்சதா?
ஆமாம், அமைச்சர்களை தடுக்கிறது எங்களோட நோக்கம் கிடையாது. குறிப்பு இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது சென்னை சூளை தட்டாங்குளம் பகுதியில் இரநூத்தி எழுபத்தி மூணு வீடுகள் இருக்குது. அந்த வீடுகளுக்கு வந்து பட்டா வந்து அந்த வீடுகள் வந்து கோவில் இடம்னு சொல்கிறாங்க. சூளை அங்காளம்மன் கோவில் இடம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நாங்கள் தகவல் உரிமை சட்டத்தின் மூலமாக பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த கோவில் இடம் வந்து இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து ஆதாரத்தோடு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் வந்து அது சம்மந்தப்பட்ட தாசில்தார் அலுவலகத்தில் நாங்கள் வந்து ஆர்டிஐ போட்டிருக்கோம், மேல்முறையீடு போட்டிருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் அவங்க வந்து பதில்னு சொல்லலை. பதில் இருந்தால் பதில் கொடுத்துட்டு இருப்பாங்க, பதில் இல்லை. அப்போது நாங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட எழும்பூர் தொகுதி எம்எல்ஏ பரந்தாமன் அவர்கள் தேர்தல் நிற்பதற்கு முன்பாக அவரிடம் எங்களோட கோரிக்கையை நாங்கள் முன்வைச்சோம். அவர் என்ன சொன்னாருன்னா, நிச்சயமாக இந்த பகுதிக்கு நாங்கள் நல்லது பண்ணுறோம்னு சொல்லி சொன்னார். நாங்களும் வரவேற்றோம். நாங்கள் வந்து திரும்பவும் அவர் நல்லது பண்ணுவோம் நல்லது பண்ணுவோம் நல்லது பண்ணலை. அதனால் நாங்கள் எங்களுடைய போராட்டம் முன்னெடுத்தோம். அது மட்டும் அல்லாமல் குறிப்பிட்ட திமுகவை மட்டுமே நிராகரிக்க வேண்டிய எண்ணம் எங்களுக்கு கிடையாது. எங்களுடைய போராட்டம் தேர்தல் நேரத்தில் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியும் எங்களுடைய பிரச்சனை எல்லாருக்கும் போகணுன்றது எங்களோட நோக்கம். அதனால் எல்லா இல்லத்துலையும் நாங்கள் வந்து இரநூத்தி இருபத்தி மூணு வீடுகள்லையும் தேர்தலை வந்து புறக்கணித்தோம். இதுக்கு அப்படியே என்ன ஆயிடுச்சு கேட்டிங்கன்னா, இது அனைத்து கட்சிகளும் உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்து எங்கள் பகுதியில் நிச்சயமாக உங்கள் பிரச்சனைலாம் தீர்த்து வைக்கிறேன்னு சொன்னாங்க. திமுக நிலைப்பாடு என்னன்னா, எங்களுக்கு எதிராக நீங்கள் கருப்பு கொடி கட்டிட்டீங்க அப்படின்னு நினச்சாங்க. நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு எதிராக கருப்பு கொடி கட்டலை, எங்கள் பிரச்சனையை உங்கள் கவனத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லி தான் நாங்கள் கருப்பு கொடி கட்டணும்னு சொன்னாங்க. கருப்பு கொடி கட்டுங்கன்னு நாங்கள் கட்ட முடியாதுன்னு சொல்லிட்டோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்பே நாங்கள் கருப்பு கொடி கட்டிட்டோம். அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வட்டச்செயலர், திமுக வட்டச்செயலராகட்டும், தொகுதி பொறுப்பாளராகட்டும், மாவட்ட பொறுப்பாளராகட்டும், அவங்களாம் இந்த பிரச்சனை தெரியாதா? ஏன் அன்றைக்கி நீங்கள் பேசியிருக்க கூடாதா? நிச்சயமாக நாங்கள் தேர்தல் முடிஞ்ச பிறகு நல்லது செய்யணும்னு நீங்கள் சொல்லி தான் கருப்பு கொடி கேட்டிருப்போம். நீங்கள் தேர்தல் வரும்போது கேட்டுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாங்கள் அடிமை அல்ல.
எங்களோட கோரிக்கை நிறைவேற வரைக்கும் நாங்கள் கொடியை கட்டினோம். இதனால் நாங்கள் சிறைக்கு போனோம், திரும்பவும் வந்தோம். எங்களுக்கு அதனால் பிரச்சனைகள் அல்ல. இதனால் திமுகவுடைய வாக்கு சதவீதம் எங்கள் பகுதியில் குறைஞ்சிருக்கு. திமுகவோட கோட்டையாக இருந்த பகுதியில் எழும்பூர் தொகுதியில் எழுபத்தி ஏழாவது வட்டத்தில் திமுகவுக்கு வாக்கு விட சதவீதம் குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி எம்பி எலெக்ஷனில் நீங்கள் வந்து வாக்கு சதவீதம் ஒன்றும் பெரிதாக உங்களை பாதிக்கப்படலைன்னு நினச்சா கூட தொகுதி, அதாவது வருகின்ற சட்டசபை தேர்தலில் நூறு ஓட்டு, ஒரு ஓட்டுலாம் வந்து ஒரு ஒரு தொகுதியில் வந்து தோத்த எம்எல்ஏலாம் உண்டு. எங்களுடைய வாக்கு மிகப்பெரிய வாக்காக திமுகவுக்கு இருக்கும். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டங்கள் மிகவும் மீண்டும் தொடரும். அந்த அப்பாவி ஒரு டீ கடைக்கார சீல் வச்சு எந்த ஆதாரமான நீதிமன்ற தவறான தகவல் கொடுத்து சீல் வச்சு வெளியேற்றிட்டீங்க. இப்போ அது பில்டிங் இடிக்கலான்னு பார்க்குறீங்க, நிச்சயமாக நாங்கள் விட மாட்டோம். இப்போ நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, வீட்டு உரிமையாளர்லாம் சேர்ந்து சென்னை தாசில்தார் அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடத்துவதற்கெல்லாம் உண்டான செயல்கள்லாம் இப்போ வந்து வடிவமைச்சு தான் இருக்கோம். அதுக்கு உண்டான போராட்ட களத்தையும் ஜனநாயக முறையில் நாங்கள் வந்து ஈடுபடுவோம்னு சொல்லி சொல்கிறோம். ஆனால் இப்போ தேர்தல் முடிஞ்ச பிறகு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு திமுக நான் வந்து நிச்சயமாக இந்த மக்களோட பிரச்சனைக்காக தீர்வு காண்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தா இன்று வரை தட்டாங்குளம் பகுதி மக்களுக்கு எந்த விதமான தீர்வும் காணவில்லை. எங்களுடைய போராட்டத்தினுடைய வெற்றியா தோல்வியான்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுமே கிடையாது. நாங்கள் வந்து வெற்றியாக அதை பார்க்குறோம். ஏன்னா நீங்கள் வந்து அரசோட கவனத்துக்கு நாங்கள் கொண்டு போயிருக்கோம். நீங்கள் வந்து இதை வந்து தேர்தல் வெற்றியாக ஏன் பார்க்கணும், உங்களுக்கு ஓட்டு சதவீதத்தை குறைச்சிருக்கோம். வருகின்ற சட்டசபை தேர்தலில் நிச்சயமாக வந்து திமுக வந்து நல்லது செய்யலைன்னு சொன்னாக்கா அவருடைய பலனை அவங்க அனுபவிப்பாங்க. வரக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக அவருடைய எம்எல்ஏ வந்து அதனுடைய பாதிப்பை அவர் அனுபவிப்பார். இது நாங்கள் வந்து மேட்டலாக நாங்கள் சொல்லல. திமுக வந்து எங்களுடைய உரிமையை வந்து எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வச்சாங்கனாக்கா நிச்சயமாக மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதை நான் சொல்ல வேண்டியதே இல்லை. யார் நல்லது பண்ணாலும் ஓட்டு போட போகிறாங்க. திமுக நல்லது பண்ணால் திமுக ஓட்டு போட தான் போகிறாங்க. நான் சொன்னால் அதை தடுக்கலாம் முடியாது. ஆனால் நீங்கள் திரும்பவும் நீங்கள் வந்து நல்லதே பண்ணாமல் அந்த வீடை இடிக்கக்கூடிய எண்ணங்களோ செயல்களோ நீங்கள் ஈடுபட்டாலோ, எங்களுக்கு திரும்பவும் நீங்கள் பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலோ அது திமுகவுக்கு எதிராக தான் அது அமையும். எங்களுடைய பகுதியில் நடந்த அல்வா கொடுக்க போராட்டம்னு சொல்லி நாங்கள் எம்எல்ஏ பரந்தாமனுடைய முகமுடி அணிந்து நாங்கள் அல்வா கொடுக்க போராட்டம்னு சொல்லி வச்சோம். ஏன்னா எம்எல்ஏவே எங்களுக்கு அல்வா கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து ஜனநாயகத்தில் வந்து போராட்டத்தை நடத்து முன்னெடுத்தோம். ஆனால் காவல்துறை என்ன பண்ணாங்க கேட்டிங்கன்னா, எங்கள் மீது பொய் வழக்கு போட்டாங்க. நாங்கள் வந்து காவல்துறையை வந்து பணி செய்ய விடாமல் தடுத்தோம்னு சொல்லிட்டு எங்கள் மேலே பொய் வழக்கு போட்டாங்க. ஏன்னா ஜனநாயக ரீதியான போராட்டத்தில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தாது, எங்களை சிறையெல்லாம் அடைக்க முடியாது. அதாவது ஒரு ரவுடிசத்துக்கு பொய் போ பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இன்றைக்கி வந்து தமிழகம் முழுவதும் வந்து ஐயா சவுக்கு சங்கராக இருக்கட்டும், திமுக எதிராக பேசக்கூடிய யாராக இருந்தாலும் பொய் வழக்கு தான் போடுறாங்க. உண்மையான வழக்கு. அதே போன்று தான் எங்கள் மேலே பொய் வழக்கு போட்டு சிறையில் அடைச்சாங்க. சிறைக்குள்ளே போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கிற கரப்ஷன் இருக்கு பாருங்க, ஐயோ ஐயோ கடவுளுக்கே பொறுக்காது. ஆமாம், கடவுளுக்கே பொறுக்காது அந்த அளவுக்கு கரப்ஷன். ஒரு சாப்பாடு மூணு பூரி முந்நூறுரூபாமா.
மூணு பூரி மூ ஆமாம், இல்லீகலாக வியாபாரம் பண்ணுறாங்க.
ஜெயிலுக்குள்ள இந்த மாதிரி வியாபாரம் பண்றாங்களா?
அது முறையாக நாங்கள் வந்து சிறைத்துறையுடைய டிஜிபிகிட்ட புகாரே கொடுத்துருக்கோம். நாங்கள் புகாரே கொடுத்துருக்கோம். நாங்கள் ஒரு மூணு பூரி முந்நூறுரூபா. ஒரு டம்ளர் வந்து இங்கே ஐம்பது ரூபாய் விற்கக்கூடிய தண்ணி குடிக்கிற டம்ளர் முப்பது ரூபா இருக்கும். அந்த டம்ளர் நூறு ரூபா. தட்டு இரநூத்தி ஐம்பது ரூபா. பிரியாணி வந்து முந்நூறுரூபா. சிக்கன் குழம்பு வந்து முந்நூறுரூபா. இது வந்து எங்கே போய் சொல்கிறது? ஒயிட் ரைஸ் வந்து நூற்றி ஐம்பது ரூபா. வெறும் ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற ஒயிட் ரைஸ் நூற்றி ஐம்பது ரூபா. சாம்பார் நூறு ரூபா, ரசம் நூறுரூபா, தயிர் நூறுரூபா. இது உள்ள ஸ்டார் ஹோட்டலில் கூட அந்த மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டாங்க. சோப்பு பீடி இரநூறு முந்நூறுரூபா. சின்ன ஒரு காஜா பீடி கட்டு முந்நூறுரூபா. மாப் போடுறோம் இல்லைங்களா, அந்த மாப்பு வந்து எட்நூறுபா. ரப்பர் செருப்பு எட்நூறுபா. நீங்கள் இன்னும் ஒரு தரம் உயர்ந்த செருப்பு கேட்டினாக்கா ஆயிரத்தி இரநூறுபா. அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சிறைத்துறைக்குள்ளே புழல் ஜெயிலுக்குள்ளே இது போன்ற நடந்த தவறுகள் அரசு அதிகாரிகளுக்கு தெரியாதா? ஜெயிலருக்கு தெரியாதா? அப்போ தெரிஞ்சுதான் நடந்திருக்கு. அப்போ அந்த தவறுக்கு அவங்களும் நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் புகார். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்பு நாங்கள் ஜெயிலுக்கு போயிருக்கோம். போராட்ட காலத்து தான். ஏன்னா அடிக்கடி ஜெயிலுக்கு போனால் தவறான விஷயம் இல்லை, மக்களுக்கான போராட்டத்துக்காக நாங்கள் ஜெயிலுக்கு போகிறோம் வரோம். அப்போது வந்து ஐயா சிவபாலன் சொல்லிட்டு என்னோட நண்பர் கூட இருந்தார். சிவலிங்கம் வச்சு அங்கே பூஜை பண்ணோம் குவாரண்டியில். குவாரண்டி குவாரண்டி ஒன்றுன்னு இருக்குது. அந்த சிறைக்குள்ளே சிவலிங்கத்தை வச்சு நாங்கள் பூஜைலாம் பண்ணியிருந்தோம், அபிஷேகம்லாம் நாங்கள் பண்ணோம். இப்போ போய் பார்க்குற சிவலிங்கமே இல்லை. அந்த ஜான்சன் சொல்லிட்டு கிறிஸ்துவ மத போதகராக இருக்கக்கூடிய அதிகாரி அங்கே சிறைத்துறையில் வந்து எஸ்ஐயாக இருக்கார். அவர் வெளிப்படையாக என்கிட்ட சொல்கிறார், நான் தான் வந்து அதெல்லாம் எடுத்துட்டேன், லிங்கெல்லாம் உள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படின்னு சொல்கிறார். அப்போ நாங்கள் இருந்த நேரத்தில் ரம்ஜான் வரப்போகுது. அப்போ வந்து ஜெயில் ஜெயிலாக வந்து இங்கே எத்தனை இஸ்லாமியர்கள்லாம் உள்ளே இருக்கீங்க, உங்களுக்கு தொழுகை நேரத்துக்கு ஒரே செல்லை வந்து அரேஞ்ச் பண்ணி தராங்க. அப்போது இது வந்து எந்த வகையில் நியாயம்? இந்துக்களுக்கு ஒரு நியாயம், இஸ்லாமியர்களுக்கு ஒரு நியாயம். அப்போ இந்துக்களுக்கு அநீதி, சிறைக்குள்ளேயே அநீதி. இந்துக்கள் வந்து அப்போ சாமி கும்பிடக்கூடாதா? இந்துக்கள் வணங்கக்கூடிய சிவலிங்கம் எங்கே போச்சு? அப்போ அந்த ஜான்சன்ற எஸ்ஐ தான் இந்த தவறெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ அது மட்டும் இல்லாத சிறைத்துறையில் எங்கள் பொறுப்பாளரையும் போட்டு ஒருத்தரை அடித்தாங்க. இப்போ இதை இது சம்மந்தமாக நாங்கள் புகார் கொடுத்துருக்கோம். சிறைத்துறையில் நடந்த அவலங்களை வந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு உண்டான நடவடிக்கையிலையும் வந்து டிஜிபி வந்து நல்ல நடவடிக்கை, சிறைத்துறையுடைய டிஜிபி வந்து நடவடிக்கை எடுத்திருக்காருன்றது உண்மையாகவே வந்து அதை பாராட்டக்கூடிய விஷயமாக இருந்தாலும், சிறைத்துறை உள்ளே இருக்கக்கூடிய அதிகாரி ஜான்சன் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்லி எங்கள் தகவல்கள் வந்துட்டு இருக்கு. அதுக்குண்டான செயலை நிச்சயமாக வந்து அவர் எடுப்பார்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். அதே சமயம் எங்களுடைய போராட்டங்கள், அதாவது கருப்பு கொடி கட்டி எங்கள் பகுதிக்கு உண்டான போராட்டம் மீண்டும் அது வந்து தொடரும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தொடர்ந்து நீங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்படுறது மூலியமா இந்த தவறுகள்லாம் குறையும் அப்படின்ட்டு நீங்க நம்புறீங்களா?
நிச்சயமாக நம்ம நம்புகிறோமா? ஏன்னா நம்ம வந்து இது வந்து ஜனநாயக நாடு, புரியுதுங்களா? முதல்வருக்கு வந்து எல்லா விஷயமும் முதல்வருடைய கவனத்துக்கு வந்து போகுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக போகாது, போகாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய தவறுகளை வந்து குறிப்பிட்ட அந்த மாவட்ட பொறுப்பாளர்களோ அமைச்சர்களோ அதை தடுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா இங்கே எதுவுமே நடக்கலை, எல்லாம் சிறப்பாக தான் ஆட்சி அமைதுன்னு சொல்லி முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு போவாங்க. இது போராட்டம் வாயிலாக தான், போராட்டத்து வாயிலாகவோ உங்களை போன்ற ஊடகத்தின் வாயிலாக தான் முதல்வருடைய கவனத்துக்கு எங்களால் கொண்டு போக முடியும். ஏன்னா என்னதான் மூடி மறைச்சாலும் ஊடகங்கள் மூலியமாகவோ நிச்சயமாக மா வந்து அதிகாரிங்க போய் ரிப்போர்ட் போட்டு மேலே கொண்டு போவாங்கன்றதை நாங்கள் நம்புகிறோம். நிச்சயமாக ஜனநாயக போராட்டத்துக்கு எப்போதுமே வந்து வெற்றி உண்டு. அதுக்கு வந்து சோர்வுன்றதோ தேய்வுன்றதோ கிடையவே கிடையாது.
இஸ்லாமியர்களுக்கு வக்ஃப் போர்டு சட்டத்தை வந்துட்டு மத்திய அரசு தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது இஸ்லாமியர்களுக்கு வந்துட்டு எதிராக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சியினர் பலரும் குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத சொல்லிடுங்க.
அதாவது வக்ஃப் போர்டு சட்டம் வந்து மத்திய அரசு வந்து பாராளுமன்றத்தில் தாக்கல் பட்டதை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. இது எதிர்க்கட்சிகள் வந்து இஸ்லாமிய எதிராக இருக்கிறதா அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நிச்சயமாக இஸ்லாமியர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் வைக்க தான் செய்வாங்க. ஏன்னு கேட்டால் பிஜேபி அரசாங்கம் எது செய்தாலும் அது இந்துக்களுக்கு ஆதரவாகவும் சிறுபான்மையினருக்கு எதிராகவும் போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இவர்கள் ஓட்டு வாங்குவதற்கு உண்டான செயல்கள் தான் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து செயல்பட்டிருக்காங்க. இப்போ நாம என்ன கேட்குறோம், வக்ஃப் போர்டு சட்டம் இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் இருக்கா இல்லையா? இந்துக்களுடைய இந்து ஆலயங்களை பாதுகாக்கக்கூடிய சட்டம் இந்து சமய அறநிலையத்துறை வைத்து அந்த ஒரு துறையை சார்ந்து இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கு தகுந்தவாறு இந்து சமய அறநிலையத்துறை சட்டம்னு ஒன்று இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது அப்போ வக்ஃப் போர்டு வந்து இஸ்லாமியர்களுடைய சொத்தை பாதுகாக்கிறதுல அரசுக்கு ஏன் வந்து அதை செய்யக்கூடாது? கிறிஸ்தவருடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு ஏன் அரசு ஏன் முன்னெடுக்கக்கூடாது? இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இந்து சமய அறநிலையத்துறை வந்து இந்துக்களுடைய கோவிலுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்கு இருக்காங்க, உண்டியோட வருமானத்தை பாதுகாக்கணும். அப்போது ஒரு இஸ்லாமியர்கள் தன்னுடைய ப ஜமாத்துக்கு வந்து ஒரு சொத்தை எழுதி வைக்கிறாங்க. அந்த சொத்தை அந்த ஜமாத்து பாதுகாக்கணும், அரசு அந்த சொத்தை பாதுகாக்கணும். இதில் என்ன தவறு இருக்குது? இது எப்படி வந்து இஸ்லாமியர் எதிராக வந்து செயல்படும்னு சொல்லிட்டு இந்த ஐயா ராகுல் காந்தியாக இருக்கட்டும், எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், ஐயா முதலமைச்சர் ஸ்டாலினாக இருக்கட்டும், அவர்கள் முதல் அவரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இஸ்லாமிய எதிராக இந்த சட்டத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கொண்டு போறாங்க. இது இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான சட்டம் எங்கே இருக்குன்றது எங்களுக்கு தெரியும், அரசுக்கு தெரியணும்னு சொல்கிறாங்க. அது உதாரணம் திருச்செந்தூரைன்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த திருச்செந்தூரையில் ஐயா ராஜகோபால் சொல்லிட்டு ஒருத்தர் என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அவருடைய சொத்து ரெண்டு புள்ளி எண்பது சென்ட் ஏக்கரை வந்து தன் பெயருக்கு சொத்து பிரிவினரால் பதிவு பண்ணுங்க பதிவுத்துறைக்கு போகிறார். பதிவுத்துறைக்கு போனால் அங்கே தான் ஒரு அதிர்ச்சியே இருக்குது. அவங்க அந்த பதிவுத்துறையை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, இது வந்து வக்ஃப் போர்டு சட்டத்துக்குள்ளே வருது, நீங்கள் போய்ட்டு அந்த ஜமாத்தில் போய் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கினான்றாங்க. அப்போது என் சொத்துக்கு நான் ஏன் போய் நோ அப்ஜெக்ஷன் சட்டம் வந்து ஜமாத்தில் போய் வாங்கிட்டு வரணும்? ஜமாத் யார் நோ அப்ஜெக்ஷன் சட்டம் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தா? நோ அப்ஜெக்ஷன் கொடுக்கக்கூடிய கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஜமாத்துக்கு தனியாக ஒரு சட்டத்தை வந்து ஏற்றிட்டாங்களா?
இந்திய கவர்மெண்ட் தனியாக கொடுத்துருக்கா உங்களுக்கு? அப்போ இதெல்லாம் கண்டிக்காத இந்த திமுக அரசாங்கம், எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிகள்லாம் செய்யாமல் நீங்கள் மத்திய அரசு வந்து மக்களுக்கு ஆதரவான சட்டத்தை கொண்டு வரும்போது அது எதிர்க்க நினைக்கிறாங்கன்னா இது அரசியல். அந்த திருச்செந்தூரத்தில் மிகப்பெரிய பிரச்சனை, இந்தியா முழுவதும் இந்த பிரச்சனை, இந்த இஷ்யூ பெருசாக கொண்டு போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் பேசப்பட்டது. அதே அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு, அதே ரிஜிஸ்டர்னா சொல்கிறாரு கேட்டிங்கன்னா கூப்பிட்டுட்டு, இல்லை இல்லை இது வந்து நாங்கள் திரும்ப பெறுறோம், நீங்கள் உங்கள் இடத்த நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம்னு சொல்கிறாரு. இதே சப்ஜெக்ட் தான் பார்லமெண்டத்தில் இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்ட போது, வக்போர்டு சட்டத்தை வந்து அரசே ஏற்று நடத்தணும்னு சொல்லி இயற்றப்பட்ட போது இந்த இந்த தவறை வந்து சுட்டிக்காட்டி பேசியிருக்காங்க. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க கேட்டிங்கன்னா, ஒரு பகுதியில் அதாவது ஆயிரத்தி ஐநூறு, அதாவது அந்த ஜமாத்தை சார்ந்தவரே சொல்கிறாருங்க, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இந்த கோவில் இருக்குது, எட்நூறு ஆண்டுகளாக தான் இந்த இஸ்லாமியர் வந்து படையெடுப்பு இருந்து மசூதிலாம் வந்திருக்கு, ஆனாலும் கூட இது வந்து ஜமாத்தோட இடம் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து ஏற்று ஏற்கக்கூடியதாக இருக்கா? ஆயிரத்தி ஐநூறு பெருசா எட்நூறு பெருசா? ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு ஆண்டுகளுக்கு முன்பே இங்கே வந்து ஆலயம் வந்தாச்சு, கோவில் வந்தாச்சு. இந்த சொத்து சிவன், நாங்கள் இந்தியாவே நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்துக்கள் என்ன சொல்லுவோம், இது சிவனுடைய சொத்துன்னு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இந்தியாவில் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஒரு நீங்கள் உழைச்சிங்கன்னா, நீங்கள் பணம் சம்பாதிச்சுன்னா உங்கள் பேரில் வந்து முகமது அலி அவர் பேரில் ஒரு சொத்தை ரிஜிஸ்டர் பண்ணலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் சவுதியில் போயிட்டு வேலை செஞ்சால் அவங்க பேரில் செங்கல் கூட எழுத முடியாது. த்ரீ செவன்ட்டி எயிட் காஷ்மீரில் எது கொண்டு வந்தாங்க? நீங்கள் பண்ணுற அராஜகத்தை தடுக்கிறதுக்காக கொண்டு வந்தாங்க. அப்போ நீங்கள் தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதும் இது போன்ற உங்களுடைய ஜமாத்து பேரில் நீங்கள் வந்து என்னென்னா சர்வாதிகாரத்தை வச்சுட்டு இருக்கீங்க. இதை உடைப்பதற்காக தான் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வரதுக்காக தான் இந்த அதாவது நம்ம வக்போர்டு ச வந்து அதை வந்து அரசே வந்து கண்காணிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க, பார்லிமெண்ட்டில் கொண்டு போயிட்டாங்க. நிச்சயமாக அது வந்து அரசு எடுத்து நடத்துவாங்க. அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. என்ன தான் இருந்தாலும் அது நடக்காது. பிஜேபி இருக்க வரைக்கும் அனைத்து மதத்திலும் சமமானது தான். இவங்க வந்து இஸ்லாமிய எதிராக பண்ணிட்டாங்க, இஸ்லாமிய முத்தாலாக் சட்டம் கூட தான் இப்போ இஸ்லாமிய பெண்களை எதிர்த்தாங்க. எப்படி டைவர்ஸ் வேணா இவர் கூப்பிடாரா, தண்ணி தெளிப்பாரா, தலாக் தலாக் சொல்லிட்டு போனால் பொண்ணு டைவர்ஸா? அதே இஸ்லாமிய பெண்கள் மோடி அரசாங்கத்தை பாராட்டுறாங்க, இது தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. கவுன்சிலிங் வைக்கிறாங்க. ஒரு அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனை வந்தால் இந்துக்கள்லாம் வந்து ஒரு கவுன்சிலிங் வைக்கிறாங்க. ரெண்டு மூணு கவுன்சிலிங் வச்சுட்டு அவங்க ச வந்து சமாதானப்படுத்தி அவங்கள ஒன்று சேர்க்க தான் பார்ப்பாங்க. ஆனால் முத்தலாக் சட்டத்தை வந்து ரெண்டே நிமிஷம் சவுதியில் இருக்கக்கூடிய ஒரு அவங்க கணவர் வேலைக்கு போயிருக்காரு, அந்த பெண்மணி இங்கே இருக்காங்க. அந்த பெண்மணி வந்து தவறாக வந்து அவங்களோட பேரண்ட்ஸ் அங்கே சொல்கிறாங்க, இவர் ஃபோன்லேயே முத்தாலாக்குன்னு சொல்லி முத்தாலாக் முத்தாலாக் மூணு வாட்டி சொல்லிட்டாருன்னா டைவர்ஸ் ஆகுது. இது வந்து பெண் உரிமை அடிமை இல்லையா? இஸ்லாமிய பெண்களை அடிமைப்படுத்துறது இல்லையா? அதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய தமிழகத்திலோ இந்தியாவில் கூட ஒரு தலைவர் பேசியிருக்காங்களா? அதை முறியடித்தவர் ஐயா மோடி அவர்கள். இஸ்லாமிய பெண்களுக்காக முத்தாலாக் சட்டம் பாதுகாப்பு சட்டத்தை கொண்டு வந்து ஐயா மோடி அவர்கள் தான். இதையெல்லாம் இவங்க வந்து பாராட்டுறது கிடையாது. என்னதான் பண்ணாலும் இஸ்லாமிய எதிராக பிஜேபி செயல்பட்டாங்க, இஸ்லாமிய எதிராக பிஜேபி செயல்பட்டாங்க. இப்போ நாங்கள் என்ன கேட்குறோம்னா பத்து ஆண்டுகள் வந்து முடிஞ்சாச்சு, இப்போ பதினாறு வருஷம் போயாச்சு, சரிங்களா? பதினாறு வருஷம் அடி எடுத்து வச்சுட்டாங்க. எந்த இடத்துல இஸ்லாமியர்களுக்கு எதிரான கலவரம் நடந்ததுன்னு சொல்லி இவங்களை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம்.
எங்கேயுமே சொல்ல முடியாது. பிஜேபி நல்ல முறையில் ஆட்சி செய்துட்டு இருக்காங்க. அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பிஜேபி, அனைத்து சமூகத்திற்கும் பிஜேபி, அனைத்து மதத்தினர் சார்ந்தவர்களும் பிஜேபி. பிஜேபி நல்ல முறையில் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது. அதனால தான் திரும்பவும் அவங்களால ஆட்சி அமைக்க முடிகிறது. அதனால் எந்த பாதிப்பும் பொதுமக்களுக்கு கிடையாது. பிஜேபி அரசாங்கத்தால் அனைத்து மதங்களும் அனைத்து மதத்தை சார்ந்த மக்களையும் பாதுகாக்கக்கூடிய ஒரே அரசாங்கம் பிஜேபி அரசாங்கம் தான். அதில் எந்த விதமான கருத்தும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஐயா மோடி அவர்கள் பாதுகாப்பாளனாக அனைவருக்கும் இருப்பார். இந்திய நாட்டு மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அவர் பாதுகாப்பாளனாக தான் இருந்துட்டு இருக்கார்.
இவ்வளோ நேரம் பல தகவல்களை எங்க கூட ஷேர் செஞ்சுக்கிட்டீங்க சார், அதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பு நேர்காணல்ல உங்களை வந்து சந்திக்கிற வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் பஞ்சமி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.